Hello friends, welcome to my channel. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நிலக்கடலை சட்னி செய்யலாம். அதுக்கு தேவையான பொருள் என்னென்னு சொல்கிறேன். நிலக்கடலை வந்து ரெண்டு ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். உளுத்தம்பருப்பு வந்து சின்ன ஸ்பூனில் வந்து மூணு ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். கடல கடலப்பருப்பு வந்து ரெண்டு ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். காரத்துக்கு தேவையான வரமிளகா எடுத்து வச்சுக்கோங்க. கொஞ்சமாக தேங்காய் எடுத்துக்கோங்க. வாங்க நிலக்கடலை சட்னி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வானால் வச்சுருக்கேன். அதில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கோங்க. வறுக்கிறதுக்கு சொன்ன எல்லாத்தையும் போட்டு இதில் நல்லா வறுத்துக்கலாம். கொஞ்சம் நல்லா கலர் வர்ற வரைக்கும் நல்லா வறுத்துக்கோங்க. இது ரெடி ஆயிடுச்சு. இதை நல்லா ஆற வச்சுட்டு மிக்சி ஜாரில் போட்டு நம்ம கடலக்கட்டை சட்னி ரெடி பண்ணிக்கலாம். தேங்காவை வந்து வறுக்கக்கூடாது, பச்சையாக தான் நம்ம போட்டு அரைச்சிக்கணும். நான் தேங்காய் வந்து தூள் பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து ஆறிடுச்சு. இப்போ வந்து மிக்சி ஜாரில் வந்து போட்டிருக்கேன். வாங்க இப்போ சட்னி அரைச்சிக்கலாம். தேவையான அளவு கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்க. நிலக்கடலை சட்னி அரைச்சாச்சு. நாம் வந்து இப்போ வந்து ஒரு சின்ன பவுலில் இதை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்குவோம். நிலக்கடலை சட்னி தயார். Thanks for வாட்சிங். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.